அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் முதல் நிலையான இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஐம்பத்தி ஐந்து பாடங்கள் முடிந்து அன்ஷா அல்ஹம்துலில்லாஹ் இன்று ஐம்பத்தி ஆறாவது பாடத்தை நாம் ஆரம்பிக்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புவதற்கு இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் முடிந்த உதவிகளை அனுப்பி இந்த ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக, இந்த தீன் சேவைக்காக உங்களையும் பங்கேற்றுக் கொள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் தரீக்கத்து தௌக்கீதில் அஃஆல், தரீக்கத்து தௌக்கீதில் அஃஆல் எப்படி ஃபேன்களை தக்கீத் செய்வது என்பதை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அதோடைய உதாரணங்களை கூறிவிட்டோம். அதோடைய ஆய்வில் பாதி வரை நாம் கூறிவிட்டோம். இன்னும் பாதி இருக்கின்றது. அப்போ கடந்த பாடத்தில் இந்த முதல் பகுதியை முழுவதுமாக முடித்து விட்டோம் ஆய்வில். இதில் எப்படியெல்லாம் வந்ததென்று அதோடைய சுருக்கத்தையும் கூறி அதோடைய ஆய்விலையும் நாம் சொன்னோம். இதிலே ஃபதர் சேர வேண்டும், இதிலே அந்த நூனை போக்கிவிட்டு அதோடைய இடத்துல நிறுத்த வேண்டும். அதே போல் இதிலே நூனு நிஸ்வா சேரும் பொழுது அதை எதுவும் செய்ய வேண்டாம். ஒரு அலிஃபை பிரிக்கக்கூடிய அந்த அலிஃபையும் கடைசியில் கசர் செய்யப்பட்ட அந்த நூனை சக்கீலாவையும் சேர்க்க வேண்டும். அதே முகாத்தபத்துடைய யா சேர்ந்தால் இந்த நூனை போக்கணும். தொடர்புடைய நூன் வர்றதுனால நூனை போக்கிட்டு இந்த யா தஸ்பீரீன்னு வரும். ரெண்டு சுக்கும் சேரக்கூடாதனால யாவையும் போக்கி தஸ்பீரின்ன அப்படின்னு மாறிடுச்சு. அதுக்குமா தஸ்பீரூன, இதுலயும் அதே தான் தொடர்புடைய நூன் வரும். இல்ல தஸ்பீரூ நன்னன் வரும். கடைசியா நூன் சேர்த்தா தஸ்பீரூ நன்னன் வரும். தொடர்ந்து நூன் வர்றதுனால நூனை போக்கியாச்சு. சரி, இது போக்குனதுக்கு அப்புறமா சேர்த்தா தஸ்பீரூன்னன் மாறிடுது. வாவும் நூனுடைய சுக்குனும் சேர்றதுனால இந்த வாவை போக்கி தஸ்பீருன்ன அப்படின்னு மாத்தியாச்சு. அப்ப இந்த சட்டம் வரைக்கும் தான் பார்த்துருக்கோம். வாருங்கள், ஆய்வை தொடர்ந்து நாம் பார்ப்போம். ம் அடுத்து பாருங்க. வ இந்த நபுரி இல தவாஇஃபி சலாசில் குஃப்ரா, மற்ற மூன்று பகுதிகளின் பக்கம் சிந்திக்கும் சமயத்தில். இப்ப முதல் பகுதி முடிச்சாச்சுல, மற்ற மூன்று பகுதிகளின் பக்கம் சிந்திக்கும் சமயத்தில் தரா அல் அஃஆல ஃபேல்களை நீ பார்ப்பாய், நாக்கிசத்தன் நாக்கிசாக பார்ப்பாய், நாக்கிசானா லாம் கலிமா இல்லத்தாக பார்ப்பாய். வ தரா அன்ன ஹாலத குல்லி ஃபேலின், இன்னும் நீ பார்ப்பாய் ஒவ்வொரு ஃபே நிச்சயமாக ஒவ்வொரு ஃபேலின் நிலையாகிறது இந்த தௌகீதி ஆஹ் உறுதிப்படுத்தும் சமயத்தில், அதை உறுதியாக்கும் சமயத்தில் துஷப்பிஹு ஹாலத நதீரிஹி ஃபில் ஃபேலி ஸஹீஹி, சஹீஹாக இருக்கக்கூடிய சஹீஹான ஃபேலிலே அதற்கு ஒப்பான ஒரு வார்த்தையின் நிலைமைக்கு ஒப்பாகுவதை நீ பார்ப்பாய். இப்ப சஹீஹான ஃபேலிலே ஆஹ் அந்த ஃபேலுக்கு ஒப்பான ஒவ்வொரு ஃபேலுக்கும் நிகரான ஒப்பான நிலைக்கு ஒப்பாகும். அப்ப ஒவ்வொரு ஃபேலுக்கும் நிகரானதற்கு ஒப்பாகும். பாருங்க, இது சஹீஹான ஃபேலா? அப்ப இதுவெல்லாம் சஹீஹான ஃபேல். இந்த சஹீஹான ஃபேலுக்கு ஒவ்வொரு ஃபேலுக்கும் நிகரானது. தஸ்பீர் என்னக்கு நிகரானது இல்ல தக்லி என்ன? அப்ப ஒவ்வொரு ஃபேனுக்கும் நிகரான நதீருன்னாங்களே, இதோட நதீரு இது. அப்ப ஒவ்வொன்றுக்கும் நிகரான ஒப்பானது. இப்ப இல்ல தஸ்பீரானி ஒவ்வொரு ஃபேலுக்கும் நிகரானது. அப்ப தஸ்பீரானிக்கு நிகரானது இந்த தக்லியானி, இந்த தஸ்பீரானிக்கு நிகரானது இந்த தக்லி நானி. அப்ப இதே மாதிரி ஒவ்வொரு ஃபேலும் என்னது நிகரானதற்கு ஒப்பாகுதா? இந்த தஸ்பீர் என்ன, இந்த தக்லி என்ன, ரெண்டுத்துக்கும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதுல என்ன செஞ்சோமோ தக்கீது இன்னொன்று சேரும்போது அதே தான் இதுக்கும் செஞ்சிருக்கோம். சஹீஹுக்கு செஞ்ச மாதிரி தான் அதுக்கும் செஞ்சிருக்கோம், வாவுக்கும் அதே தான் செஞ்சிருக்கோம். வாருங்கள், அதே தான் இங்க சொல்றாங்க. ஆஹ் பாருங்க, இப்ப சஹீஹான ஃபேலிலே அந்த ஒவ்வொரு ஃபேலுக்கும் நீ ஒப்பான தின் ஒப்பான ஒரு ஃபேலின் நிலைக்கு ஒப்பாகும் என்பதை நீ பார்ப்பாய். இல்லா ஃபி முஅத்தல்லி பில் அலிஃபி, அலிஃபு இந்த இஸ்னாதிஹி இல லமீரில் முஸ்ததிரி வ யாஇல் முஹாத்தபத்தி வ வாவில் ஜமாஅத்தி. முஸ்தத்திரான அந்த மறைந்த லமீரின் பக்கம் அந்த அலிஃபை கொண்டு இல்லத்தாக்கப்பட்ட ஒரு ஃபேல் இணையும் சமயத்திலும், முகாத்தபுடைய யாவின் பக்கம் அந்த அலிஃபை கொண்டு இல்லத்தாக்கப்பட்ட அந்த முலாரி இணையும் சமயத்திலும், ஜமாஅத்துடைய பன்மையை குறிக்கக்கூடிய அந்த வாவின் பக்கம் அந்த அலிஃபை கொண்டு இல்லத்தாக்கப்பட்ட முலாரி இணையும் சமயத்திலும் அந்த அலிஃபை கொண்டு இல்லத்தாக்கப்பட்டதிலே தவிர. அப்ப அந்த அலிஃபை கொண்டு இல்லத்தாக்கப்பட்டது எந்த சமயத்துல? லமீரு முஸ்தத்தினுடைய அந்த சமயத்திலும், முகாத்தபத்துடைய யாவில் இணைக்கும் சமயத்திலும், வாவு ஜமாஅத்துல இணையும் சமயத்திலும். இந்த மூணு சட்டம் மட்டும் மாறும். நம்ம முன்னாடி போன பாடத்துல சொன்னோம்ல, அதான் சொல்றாங்க இங்கேயும். ஃபைனல் அலிஃப அதுல அதை தவிர எல்லாத்துக்கும் ஒப்பாகும் இந்த மூன்று நிலைமையிலே தவிர என்ன செய்யாது? அப்ப இந்த மூன்று நிலைமையில ஒப்பாகாது. சஹீஹான ஃபேலுக்கு என்ன செய்யாது? ஒப்பாகாது. அதான் இங்க சொல்றாங்க அந்த மூன்று தவிர. ஃபைன்ன ஏனென்றால் நிச்சயமாக அலிஃப, ஏனென்றால் நிச்சயமாக அலிஃபாகிறது துக்குலபு யா யாவாக புரட்டப்படும் ஃபி ஹாலத்தில் ஊலா முதலாவது நிலையிலே. முதலாவது நிலைனா அந்த மறைந்த லமீரின் பக்கம் இணைக்கும் சமயத்திலே முதலாவது நிலையிலே அந்த யா யாவாக அலிஃப் புரட்டப்படும். தபுகா யா உல் முஹாத்தபத்தி, முஹாத்தபத்தோட யா மீதமாகும். முஹர்ரகத்தன் பில் கஸ்ரி, கஸ்ரியை கொண்டு ஹர்கத் பற்ற நிலையில், ஹர்கத்தாக்கப்பட்ட நிலையில் ஆஹ் முஹாத்தபத்துடைய மீதமாகும். வாவுல் ஜமாஅத்தி முஹர்ரகத்தன் பில்லாமி லம்மி, லம்மை கொண்டு ஹரக்கத்தாக்கப்பட்ட நிலையில் ஜமாஅத்துடைய வாவும் கஸ்ரை கொண்டு ஹரக்கத்தாக்கப்பட்ட நிலையில் முஹாத்தபத்துடைய யாவும் மீதமாகும். ஃபில் ஹாலைனில் உஹ்ரையைனி, மற்ற ரெண்டு நிலைமையிலையும். இப்போ மற்ற ரெண்டு நிலைமைனா யாழ் முஹாத்தபால என்ன செய்வோம்? கசுர் செஞ்சு அதை அப்படியே மீதமாக்கிறோம். வாவுல் ஜமாஅத்துல வாவுக்கு லம்மு செஞ்சு அதை மீதமாக்கிறோம். இப்போ யாழ் முஹாத்தபாவுடைய நிலைமையிலையும் வாவுல் ஜமாஅத்துடைய ரெண்டு அந்த நிலைமையிலும் அந்த ரெண்டு நிலைமை தான் இங்க சொல்றாங்க. அந்த ரெண்டு நிலைமையிலும் என்ன ஆகும்னு சொல்றாங்க. சரியா? வல் அம்ரு, இப்ப நம்ம பார்த்த எல்லாம் முலாரியோட சட்டம். முலாரியோட சட்டம் என்னவோ அதே தான் அம்ருக்கும். அம்ருக்கு நம்ம தாக்கி செய்யும் பொழுது அதே சட்டம் தான் பின்பற்றணும்னு சொல்லி முடிக்க போறாங்க. வல் அம்ரு என்ன அம்ராகிறது கல் முலாரி, முலாரியை போன்றே இருக்கும். ஃபி ஜமீஇ மா தகர்னா, நாம் எதை கூறினோமோ அந்த ஒன்றின் அனைத்திலேயும் முலாரியை போன்றே இருக்கும், எந்த ஒரு சட்டமும் மாறாது. சரியா? வாங்க இப்ப கவாயித் சட்டங்களை படிப்போமா? இப்ப மேல செஞ்ச பஹசு அது சுருக்கமா நம்ம சொன்னோம், அதே தான் இப்ப சட்டங்கள்லாம் இங்க கொடுக்குறாங்க. கவாயிது சட்டங்கள் முப்பத்தி எட்டு. நஹுல் வாலி இந்த கிதாபை ஆரம்பித்து முப்பத்தி எட்டாவது சட்டம் இப்ப படிக்க போறோம். இதா உக்கித என்ன வரணும்? உக்கிதன்னு வரணும், இங்க தவறாக உள்ளது. உக்கித தக்கீதாக்கப்பட்டால், உறுதியாக்கப்பட்டால், அல் முலாரி முலாரி உறுதிப்படுத்தப்பட்டால், அதை தக்கீதாக்கப்பட்டால்னு வைங்க, அரபியிலே மனப்பாடம் பண்ணிக்கணும். சரியா? இப்போ முலாரி தக்கீதாக்கப்பட்டால் பின் நூனி நூனை கொண்டு ஜரத் அலைஹில் அஹ்காமுல் ஆத்தியத்து பின்வரக்கூடிய சட்டங்கள் அந்த முலாரியின் மீது செல்லும். அப்ப தக்கீதாக்கப்பட்டால் பின்வரக்கூடிய சட்டங்கள் அதன் மீது செல்லும். ஆ என்னென்ன சட்டங்கள்? முதலாவது அர்த்தம் ஆ பா ஜீம் தால் பல பல முறை கூறியுள்ளோம். அலி ஆம் அன்சானா என்னது? முதலாவது பானா, ரெண்டாவது ஜீம்னா, மூன்றாவது. அப்ப முதலாவது துஹதஃபு லம்மத்து ரஃபை அவ் நூனுஹு, ரஃபாவுடைய லம்மத்து போக்கப்படும் அல்லது அதனுடைய நூன் போக்கப்படும், ஏதோ ஒண்ணு. அப்ப பாருங்க, இந்த ரா ஒண்ணு இந்த ரஃபா தான் என்னது போக்கப்படும். இங்க ரா தானே வந்துச்சு. இல்லாட்டி கடைசியில இருக்கிறதெல்லாம் ரஃபாவுடைய நூன். இந்த நூன், இந்த நூன், இந்த நூன், இந்த நூன். சரியா? ஏதோ ஒண்ணு போக்கப்படும். ஒண்ணு இந்த லம்மு போக்கப்படும், ரஃபா இது என்ன செய்யப்படும்? லம்மத்து போக்கப்படும், அல்லது ரஃபாவுடைய நூன் என்ன செய்யப்படுமா? போக்கப்படும். ஓகேவா? இது வந்து நூனு நிஸ்வா, இது எடுக்காதீங்க. இது நூனு நிஸ்வா, ரஃபாவுடைய நூன் இல்லை. இப்ப இங்க இருக்கிற நூனும் இந்த நூனு இந்த நூனு இந்த மூணுமே என்னது? ரஃபாவுடைய நூன். ஒண்ணு இது போக்கப்படும், இல்லாட்டி ரஃபா போக்கப்படும். சரியா? ஆ பாருங்க, வா.
அல் முஸ்னது லில் லமீரி முஸ்தத்திரி அவில் இஸ்மி தாஹிரி, மறைந்த லமீருக்கு இணைக்கப்பட்ட முலாரி ஆகிறது அல்லது வெளிப்படையான இஸ்மின்க்கு இணைக்கப்பட்ட முலாரி ஆகிறது. யுஃப்தஹு ஆஹிருஹு, அதனுடைய கடைசி ஃபத்தஹ் செய்யப்படும். நம்ம ஃபர்ஸ்ட் சட்டம் போட்டோம் லதஸ்பீரன், அதுல என்ன செஞ்சோம்? கடைசிக்கு ஃபத்தஹ் செய்யப்படும். லதஸ்பீர அப்படின்னு ஃபத்தஹ் தானே செஞ்சோம். வத்துகுலபு அலிஃபுன் நாகிசி ஃபீஹி யா அன், அது நாக்கிஸோடைய அலிஃப் புரட்டப்படும். ஃபீஹி அந்த இணைக்கப்பட்டதிலே முஸ்தத்திரான அமீரின் பக்கமும் லாஹிரான இஸ்மின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த முலாரியிலே நாக்கிஸோடைய அலிஃப் யா அன் யாவாக புரட்டப்படும். ஆஹ் அப்ப ஆஹிர் கடைசி என்ன செய்யப்படணும்? ஃபத்தஹ் செய்யப்படணும். அது நம்மளுக்கு தெரியும். சரியா? அப்ப அலிஃப் நாக்கிஸா இருந்தா என்ன செய்யணும்? யாவாக புரட்டப்படும். இங்க பாருங்க, நம்ம முன்னாடியே காட்டிட்டு எதுக்கு ஒரு தடவை காட்டுறோம். லதஸ்பீர் அன்ன, இங்க ஃபத்தஹ் தானே செஞ்சோம் முஸ்தத்திரான லமீருக்கு. அதே போல லாஹிருக்கும் இதே சட்டம் தான். ஓகேவா? அதே போல நாக்கீஸுடைய அலிஃப் என்ன செய்யப்படும்? யாவாக புரட்டப்படும். அதான் சொன்னோம் தர்லான்னு வந்துச்சு. அதை லா தர்லான்னு படிக்கல, தர்லான்னு படிக்காம தர்ல ஏன யாவை என்ன செஞ்சோம்? புரட்டணும்ல. அலிஃபு நாக்கீஸா, நாக்கீஸோடைய அலிஃப் என்ன செய்யணும்? யாவா புரட்டப்படும் நாங்களோ அதான் புரட்டிட்டோம். சரியா? அடுத்து பாருங்க, ஆஹ் ஜீம் மூன்றாவது சட்டம். அல் முஸ்னது அலி அலிஃபில் இஸ்னைனி, தஸ்னியாவுடைய இருவரை குறிக்கக்கூடிய அந்த அலிஃபிற்கு இணைக்கப்பட்ட முலாரி ஆகிறது. துக்ஸரு ஃபீஹி நூனு சகீலத்தன், அந்த அதிலே அந்த இணைக்கப்பட்டதிலே தஸ்னியாவுடைய அலிஃபின் பக்கம் இணைக்கப்பட்டதிலே முலாரியிலே கசர் செய்யப்படும். அந்நூனு நூன் கசர் செய்யப்படும். சகீலத்தன் சகீலாவான நிலையில் இருக்கக்கூடிய அந்த நூன் கசர் செய்யப்படும். அப்ப சக்கீலாவா நிலையில் இருக்கக்கூடிய அந்த நூன் அந்த முலாரியான ஃபேலில என்ன செய்யப்படும்? கசர் செய்யப்படும். நாம் முன்னாடியே சொன்னோம். என்ன செஞ்சோம் இங்க? ஆஹ் கசர் வந்திருக்கா? சக்கீலாவான நிலையில் உள்ள இந்த நூனுக்கு கசர் செய்யப்படும் வந்திருக்கா? அப்ப இந்த நூனை தூக்கணும் அப்படின்னு அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க நூன்னா போக்கியாச்சு, முன்னாடியே சொல்லியாச்சு. ரஃபாவுடைய நூல்லாம் போக்கிடுவோம்னு பொதுவாகவே சொல்லிட்டாங்க. லம்மத்தை போக்கிடுவோம், இல்லாட்டி ரஃபாவுடைய நூன் என்ன செஞ்சிருவோம் போக்கிடுவோம்னு முன்னாடியே சொல்லியாச்சு. அதனாலதான் இங்க இங்க அதை சொல்லலை, வெறும் கசர் செய்யப்படும் மட்டும் சொல்லிட்டாங்க. சரியா? அடுத்து பாருங்க, இங்க பாருங்க தால். அப்ப நாலாவது சட்டம் அல் முஸ்னது லி நூனி நிஸ்வதி, பல பன்மையான பெண்களை பல பெண்களை குறிக்கக்கூடிய அந்த நூனுக்கு இணைக்கப்பட்ட அந்த முலாரி ஆகிறது. தஃசீலு பிரியும் ஃபீஹி அலிஃபுன், பிரி அதிலே அந்த இணைக்கப்பட்ட நூன் இஸ்வாயின் பக்கம் இணைக்கப்பட்ட முலாரியிலே அலிஃப் பிரிக்கும் பைன நூனைனி, ரெண்டு நூனுக்கு மத்தியில் பிரிக்கும். இந்த அலிஃப் என்ன செய்யும்? ரெண்டு நூனுக்கு மத்தியில பிரிச்சு விடுமா. வலா தகூனு நூனுஹு, இன்னும் அந்த அதனுடைய நூன் ஆகாது இல்லா சகீலத்தன் மக்சூரத்தன், கசர் செய்யப்பட்ட சகீலாவாகவே தவிர அந்த நூன், அந்த நூன்னா அதனுடைய நூன்னா ஆஹ் நூனு நிசாவின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த முலாரியோடைய நூன் ஆகாது.
ஆஹ் எதுக்கு எப்படி ஆகாது? வலா தக்கூனு நூனுஹு. அப்ப நூனு தௌக்கீத், தக்கீதுடைய நூன் தான். சரியா? இப்ப தக்கீதுடைய நூன் ஆகாது இல்லா சகீலத்தன் மக்சூரத்தன், கசர் செய்யப்பட்ட சக்கீலாவாகவே தவிர அந்த தக்கீதுடைய நூன் ஆகாது. அந்த இணைக்கப்பட்ட அந்த முதாரிக்கு வரக்கூடிய தக்கீதுடைய நூன். சரியா? அப்ப என்னதான் வரணும்? கசர் செய்யப்பட்டு வரணும், சக்கீலாவாக தான் வரணும். அடுத்து பாருங்க, ஆ அஞ்சாவது சட்டம் என்ன சொல்றாங்க பாருங்க.
நாலு சட்டங்கள் முடிந்து விட்டது. இப்ப அஞ்சாவது சட்டத்தை பார்க்க போறோம். என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
அஞ்சாவது சட்டம் பாருங்க. அல் முஸ்னதுல் யா இல் முஹாத்தபதி அவ் வாவில் ஜமாஅத்தி, முஹாத்தபத்தோட யாவுக்கு இணைக்கப்பட்ட அந்த முதாரியாகிறது, அந்த ஜமாஅத்துடைய வாவுக்கு இணைக்கப்பட்ட அந்த முதாரியாகிறது. துஹ்தபு ஃபீஹி யாவு வல் வாவு, யாவும் இன்னும் வாவும் அதிலே அந்த இணைக்கப்பட்ட முஹாத்தபத்துடைய அல்லது ஜமாத்துடைய யாவின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த முதாரியிலே போக்கப்படும். இல்லா ஃபில் முஅத்தல்லி பில் அலிஃபி, அலிஃபை கொண்டு இல்லத்தாக்கப்பட்ட அந்த முலாரியிலே தவிர. ஏன் அதுக்கு வேற சட்டம் நம்ம படிச்சோம், என்னது? அதுல போக்க மாட்டோம், அதை அப்படியே வச்சுட்டு அது கசர் செய்வோம். யாவல் முஹாத்தபா இருந்தா கசர் செய்வோம், வாவுல் ஜமாஅத்தா இருந்தா லம்மு செய்வோம். அதான் சொல்ல போறாங்க, அலிஃபை கொண்டு இல்லத்தாக்கப்பட்ட அந்த முலாரியிலே தவிர. தபுக்கா, எனவே அதுல யாவுல் முஹாத்தபா வாவுல் ஜமாஅத்தின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த அலிஃபை கொண்டுள்ள இல்லத்தாக்கப்பட்ட முலாரியிலே அந்த முஹாத்தபத்துடைய மீதமாகும் மக்சூரத்தன் கசூர் செய்யப்பட்ட நிலையிலும், வவாவுல் ஜமாஅத்தி ஜமாஅத்துடைய வா மீதமாகும் மல்மூமத்தன் லம்மு செய்யப்பட்ட நிலையிலும் மீதமாகும். அப்போ கடைசி சட்டம் பாருங்க, முப்பத்தி ஒன்பதாவது சட்டம். அல் அம்ரு, அம்ராகிறது கல் முலாரி, முலாரியை போன்றே இருக்கும்.
இந்த தௌகீதி தௌகீத் செய்யும் சமயத்தில்
முலாரியை போன்றே இருக்கும். அப்ப இதெல்லாம் போன பாடங்களிலே நம்ம தெளிவாக முன்னுரை சொல்லி விளக்கி அதோடைய மிச்சம் மீதமுள்ள பாடத்தை இன்று நாம் பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து இதோடைய தம்ரீனை நாம் காண்போம். இப்ப தம்ரீன் பாருங்க. முதல் தம்ரீன், முதல் தம்ரீன் என்ன கேட்கிறாங்க? தம்ரீன் ஆக்கும் பயிற்சிகள். முதலாவது பயிற்சி, லஇல் அஃஆல் அல் ஆத்தியத்தை, பின்வரக்கூடிய ஃபேல்களை வை, ஃபி ஜுமலின் தாமத்தின் பரிபூர்ணமான வாசகங்களிலே வை, வ அல்ஹிக் பிஹா, இன்னும் அந்த பரிபூர்ணமான வாசகங்கள்ல ஃபர்ஸ்ட் பின்வரக்கூடிய ஃபேல்களை வச்சிரு, இன்னும் அந்த ஃபேல்களை கொண்டு சேரு, மா ஒன்றை சேரு, யுஜீசு தௌகீதுஹா, மா யுஜீசு தௌகீதஹா, அந்த ஃபேல்களை தௌகீத் செய்வதை ஜாயிஸாக்குமே ஆகுமாக்குமே அந்த ஒன்றை சேரு. இப்ப ஃபேல்களை ஃபர்ஸ்ட் வாசகத்துல ஏதோ ஒரு நல்ல வாசகத்துல வச்சுரு வைத்தாமை, அந்த ஃபேல அந்த ஃபேல்களை கொண்டு என்ன சேர்க்கணுமா, அதை அந்த ஃபேல்களை தக்கீத் செய்வது ஆகுமாக்குமே அந்த ஒன்றை அந்த ஃபேல்களை கொண்டு சேரு. இப்ப நம்ம எது ஆகுமாக்கும்லாம் முன்னாடி படத்துல பார்த்திருக்கோம். எதெல்லாம் தடுக்கும், தக்கீது செய்யறத, ஃபேலை தக்கீதை தடுக்கக்கூடியது, வாஜிபாக்கக்கூடியது, ஆகுமாக்கக்கூடியது எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இங்க என்ன கேட்கறாங்க, ஆகுமாக்குவதை சேருன்னாங்க.
அவு யூஜிபுஹு அல்லது அந்த தக்கீதை அவசியமாக்குமே. அப்ப அந்த தக்கீதை, அந்த ஃபேல்களின் தக்கீதை ஆகுமாக்குமே அல்லது அந்த தக்கீதை ஃபேல்களின் தக்கீதை அவசியமாக்குமே, அந்த ஒன்றை அதை கொண்டு சேரும். இப்ப இதெல்லாம் வாஜிபாக்கும், தக்கீத் செய்யும் போது எதுவெல்லாம் வாஜிபாக்கும் எதுவெல்லாம் ஆகுமாக்கும் என்பதையெல்லாம் கடந்த பாடத்தில் பார்த்தோம். மா லபுத்தி, மா லபுத்து அதை அமைப்பதுடன், அந்த தோற்றத்திலேயே அமைப்பதுடன் என்ன செய், சேரு. இப்ப தோற்றத்தை மாத்தக்கூடாது. அமைப்பு லபுத்துனா அமைக்கிறது அந்த தோற்றத்திலே. இப்போ அத்திமுனா இதே தோற்றம் தான், தோற்றத்தை மாத்தாம இதே தோற்றத்தோடைய இதே ஹரக்கத்தோடையேன்னு அர்த்தம். எந்த ஒரு ஹரக்கத்தும் என்ன செஞ்சிடக்கூடாது, மாறிடக்கூடாது. இதே ஹரக்கத்துடனே இந்த மேல சொன்ன எல்லா விஷயங்களும் செய்யணும். சரியா? வாருங்கள், இவங்க சொன்ன மாதிரி ஒரு ஜும்லா முஃபீதால வைத்து எழுதுவோம். அதில் ஆகுமாக்கக்கூடியதோ அல்லது அவசியமாக்கக்கூடிய ஒன்றையோ என்ன செய்வோம், சேர்ப்போம். சரியா? இப்ப வாருங்கள், முதலாவது தம்ரீனுடைய பதிலை பார்ப்போம். என்ன சொன்னாங்க? அவசியமாக்கக்கூடிய ஒன்று, அதே போல் ஆகுமாக்கக்கூடிய ஒன்றில் சேர்த்து அந்த ஃபேல்களை சேர்க்க வேண்டும். அது ஒரு ஜும்லா முஃபீதா, ஒரு பயன் தரக்கூடிய ஜும்லால சேர்க்க வேண்டும் நாங்கல்ல. அதே போல ரெண்டுத்துக்கும் தனித்தனியா இதுவெல்லாம் அவசியமாக்கக்கூடியவைகள், அந்த ஃபேலை தக்கீத் செய்வதை அவசியமாக்கக்கூடியவைகள். இங்க அந்த ஃபேலை தக்கீத் செய்வதை ஆகுமாக்கக்கூடியவைகள். இந்த ஜும்லாக்கள் எல்லாம், இங்கே வரக்கூடிய வாசகங்கள் எல்லாம், இங்கே வரக்கூடிய வாசகங்கள் எல்லாம் இந்த ஃபேலை தக்கீத் செய்வதை அவசியமாக்கக்கூடியவை. அதன்படி என்ன செஞ்சிட்டோம், எல்லாத்துக்கும் அமைச்சிட்டோம். வாருங்கள், அதோடைய அர்த்தத்தை பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, லது அத்தி லது அத்தி மன்ன கத்ர முஅல்லிமிக, அல்லாஹ் மீது சத்தியமாக நிச்சயமாக நீ உன் ஆசிரியரின் மதிப்பை உயர்த்துவாய், கண்ணியமாக்குவாய். இம்மா இது வந்து ஆகுமாக்கக்கூடியது ஃபேல். கஸ்மு வந்திருக்குல்ல, கஸ்முக்கு ஜவாபா மூன்று நிபந்தனைகள் பரிபூர்ணமானனால இங்க அவசியம் என்ன செய்யணும், தாக்கீது செய்யணும். சரியா? இது எல்லாம் அப்படிதான் தாக்கீது எல்லாம் அதே மாதிரிதான் அமைச்சிருக்கோம். இங்க ஃபுல்லா ஆகுமாக்கக்கூடியது. நான் சொல்லியிருக்கோம், இம்மா வந்தாவோ ஹல் இஸ்திஃபாமுடைய வார்த்தையோ ஷர்த்துடைய இம்மா வந்தாவோ அல்லது நான் என்னது அதே போல் லாமுன் நஹி வந்தாலோ இதுவெல்லாம் என்ன செய்யும், ஆகுமாக்கும் சொன்னோம். அதன்படியே நம்ம என்ன செஞ்சிட்டோம், எல்லாத்தையும் அமைச்சிருக்கோம். வாங்க அதோடைய அர்த்தங்கள் மட்டும் இப்ப பார்த்துருவோம். இது ஆகும் அவசியமாக்கூடியது. இங்க பாருங்க, இம்மா து அத்தி மன்ன கதுர முஅல்லிமிக, உன்னுடைய ஆசிரியரின் மதிப்பை நீ உயர்த்தினால், கண்ணியமாக ஆக்கி, நிச்சயமாக நீ கண்ணியமாக்கினால், தனலிஹ்திராமன் நாச, இஹ்திராமன் நாசி, மக்களின் மரியாதையை நீ பெறுவாய். மக்களின் மரியாதை. இப்ப தனல் இஹ்திராமன் வரணும், அது சேரும்போது தனல் இஹ்திராமன் நாசி, மக்களின் மரியாதையை நீ என்ன செய்வாய்? பெறுவாய். உன் ஆசிரியரின் கண்ணியத்தை மரியாதையை நீ கண்ணியமாக்கினால் மக்களின் மரியாதையை நீ பெறுவாய். வாங்க, எஸ்டின்னு ஒரு வார்த்தை வந்துச்சுல, அந்த எஸ்டிக்கு பார்ப்போமா? அப்ப பாருங்க, தல்லாஹி ல யுஸ்தி என்ன, யுஸ்தி சரியா, ல யுஸ்தி என்ன முஃமினு அல் மஅரூஃப, அல்லாஹ் மீது சத்தியமாக முஃமின், ஒரு நல்ல முஃமின் நன்மையை செய்வான், நிச்சயமாக செய்வான். இப்ப ஒரு நல்ல முஃமின் என்பவன் நன்மையை நிச்சயமாக செய்வான். ஆஹ் அதே போல பாருங்க, ஹல்லா யுஸ்தி என்னல் முஃமினுல் மஅரூஃப, ஒரு முஃமின் நல்லதை செய்ய மாட்டானா? கேள்வியா வருது சரியா? ஒரு முஃமின் நல்லதை செய்ய மாட்டானா? நிச்சயமாக செய்ய மாட்டானா? அடுத்து பாருங்க, நர்ஜுன்னு ஒரு வார்த்தை வந்துச்சு, அதற்கு சொல்றாங்க பாருங்க, என்னது? வல்லாஹி லனர்ஜுவன்ன ரஹ்மத ரப்பினா, அல்லாஹ் மீது சத்தியமாக நிச்சயமாக நாங்கள் ஆதரவு வைப்போம், எங்களுடைய இறைவனின் கருணை கருணையை நாங்கள் ஆதரவு வைப்போம். ஹல்லா நர்ஜுவன்ன, இது ஆகுமா, இது அவசியமாக்கக்கூடிய, முன்னாடியே சொல்லிட்டோம், எல்லாமே அதே தான், இது ஃபுல்லா அவசியமாக்கக்கூடியது, இதுல எல்லாம் ஆகுமாக்கக்கூடியது. ஹல்லா நர்ஜுவன்ன ரஹ்மத ரப்பினா, எங்களுடைய இறைவனின் கருணையை நாங்கள் ஆதரவு வைக்க வேண்டாமா? அடுத்து பாருங்க, அக்ஷா. இந்த அக்ஷாக்கு தான் இப்ப பார்க்க போறோம். வல்லாஹி ல அக்ஷயன்ன உகூபத ரப்பி, அல்லாஹ் மீது சத்தியமாக நிச்சயமாக நான் பயப்படுவேன், என்னுடைய இறைவனின் தண்டனையை நிச்சயமாக நான் பயப்படுவேன். இது வந்து பாருங்க, லா அக்ஷயன்ன அஅதாஇ, நான் நிச்சயமாக பயப்பட மாட்டேன். அஅதாஇ, என்னுடைய விரோதிகளுக்கு நான் நிச்சயமாக பயப்பட மாட்டேன். அடுத்து பாருங்க, பில்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, ல தம்லி என்ன ஃபீ தரீக்கில் ஹைரி, அல்லாஹ் மீது சத்தியமாக நற்பாதையிலே நிச்சயமாக நீ செல்வாய். தம்லி என்னன்னா என்னது? நீ கடப்பாய், செல்வாய்.
நல்பாதை, நற்பாதைன்னு அர்த்தம். நற்பாதையிலே நிச்சயமாக நீ கடப்பாய், செல்வாய். நிச்ச அடுத்து பாருங்க, லா தம்தி என்ன ஃபி தரீகில் ஹைரி, நற்பாதையிலே நீ கடக்க வேண்டாம். நீ என்ன செய்ய வேண்டாம்? நிச்சயமாக நல்ல பாதையிலே நீ செல்ல வேண்டாம், செல்லாதே அப்படின்னு வரும். சரியா? அடுத்து பாருங்க, தஸ்மு, அதுக்கு பாருங்க, வல்லாஹி லதஸ்மு உன்ன அனில் அஹ்லாகி செய்யதி, அல்லாஹ் மீது சத்தியமாக, அல்லாஹ் மீது சத்தியமாக பெண் பெண்பாலை குறிக்கிறது. ஆஹ் அப்ப பெண்பாலை குறிக்கிறது தானே தஸ்மு. அதுக்கு எப்படி வரணும்? இல்ல தஸ்மு வண்ண, நீ பெண்ணே நிச்சயமாக நீ உயர்வாக இருப்பாய். அனில் அஹ்லாக்கி செய்யதி, தீய குணங்களில் இருந்து, கெட்ட குணங்களில் இரு விட்டும் நீ உயர்வாக இருப்பாய். அப்ப அதை விட்டுட்டு நீ உயர்வாக இருப்பாய்.
இப்ப இங்க தஸ்மா உன்ன தக்கீதோட ஜாயிஸா கொண்டு வந்திருக்கோம். இப்ப லைத்தக்கன்னு வந்திருக்கு. இப்ப லைத்த என்பது நம்மளுக்கு தெரியும், ஃபே லாமுல் அம்ரு, லா லாமுன் நஹி, அதே போல் லைத்த, ல அல்ல, இப்படி பல வகையில் நாம் என்ன செய்யலாம், இதை நாம் கூறலாம். ஆகவே இதுவெல்லாம் வந்தால் பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு நாம் என்ன செய்யலாம், ஜாயிஸ், அதை தக்கீத் செய்வது ஜாயிஸ் ஆகும். கண்டிப்பாக தக்கீத் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. செய்தால் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். அப்ப லைத்தக்க தஸ்மு வண்ண அனில் அஹ்லாக்கி செய்யதி, நீ கெட்ட குணங்களை விட்டும் உயர்ந்தவனாக இருக்க வேண்டுமே,
லைத்த வந்தா இருக்க வேண்டுமே அப்படின்னு வரும். சரியா? அப்ப அடுத்து பாருங்க, தன்ஹா வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, ல தன்ஹ என்ன அனில் முன்கரி, நிச்சயமாக நீ தடுப்பாய், தீயதை விட்டும் தடுப்பாய். முன்கர்னா அருவருக்கத்தக்கது, மறுக்கத்தக்கது, அதை விட்டும் நீ தரு தடுப்பாய். ஹல் தன்ஹ என்ன, ஹல் இங்க எப்படி வல்லாஹி தன்ஹ என்னன்னு படிச்சோமோ அதே போல. அப்ப பாருங்க, நீ தடுப்பாயா நிச்சயமாக, லதன்ஹ என்ன நிச்சயமாக நீ தடுப்பாயா, அனில் முன்கரி அருவருக்கத்தக்கதை விட்டும் நீ தடுப்பாயா. முதல் தம்ரீன் முடிந்து விட்டது. வாரங்கள் தொடர்ந்து அடுத்த பாடங்களில் நாம் அடுத்த பயிற்சிகளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.